சென்னையில் அண்ணா சாலை, அண்ணா மேம்பாலத்துக்கு பக்கத்தில் முன்னாடி வந்து அங்கே டிரைவின் ரெஸ்டாரண்ட், உட்லண்ட்ஸோடைய டிரைவின் ரெஸ்டாரண்ட் இருந்தது. அந்த இடத்துல தான் இப்போது செம்மொழி பூங்கா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு தாவரவியல் பூங்கா, பொட்டானிக்கல் கார்டன் 2010ஆம் ஆண்டிலிருந்து அங்கே துவக்கப்பட்டிருக்கிறது. ஊட்டியில் இருக்க பொட்டானிக்கல் கார்டனை போல அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது 2004ஆம் ஆண்டு. அந்த செம்மொழியை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் இந்த பூங்காவுக்கு பெயரே செம்மொழி பூங்கா அப்படின்னு சொல்லி பெயரிடப்பட்டுள்ளது. தமிழகத்துடைய தலைநகர் சென்னையில் நம்ம அவசியம் பார்க்க வேண்டிய பல இடங்கள் இருக்கின்றன. குறிப்பாக சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய பல தலங்கள் உள்ளன. அதில் இப்போ குறிப்பாக இந்த பொட்டானிக்கல் கார்டன், அதாவது செம்மொழி பூங்காவும் அந்த லிஸ்ட்டில் ஒன்றாக இப்போது சேர்ந்துள்ளது. 2010ஆம் ஆண்டு நவம்பர் 24ஆம் தேதி அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. 80 மில்லியன் செலவில் இந்த பூங்கா உருவாக்கப்பட்டுள்ளது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 20 ஏக்கர் பரப்பளவு, அவ்வளோ பெரிய பரப்பளவில் 500க்கு மேற்பட்ட வகையான தாவரங்கள் அங்கே இருக்கின்றன. அதில் பார்த்தீங்கன்னா 80க்கு மேற்பட்ட மரங்கள் 100 ஆண்டுகளை கடந்தது. அந்த அளவுக்கு ஒரு பிரபலமான ஒரு தாவரவியல் பூங்காவாக இருக்குது. நீங்கள் சென்னை அண்ணா சாலை பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல எந்நேரமும் சரியான டிராஃபிக் இருக்கும். அவ்வளவு ஹரிபரியான ஒரு இடத்துல, அவ்வளவு போக்குவரத்து நெரிசல் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் அந்த இடம் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த போக்குவரத்தே தெரியும். அண்ணா சாலை வந்து எப்படிப்பட்ட இடம்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பெரும்பாலான வாகனங்கள் இது வழியாக தான் போகும். இப்போ வந்து கோயம்பேடு மாற்றின பிறகு அந்த பக்கம் போகிறாங்க. இருந்தாலும் எந்நேரமும் ஒரு பரபரப்பாக போக்குவரத்து மிகுந்ததாக உள்ள அந்த இடம் வந்து அந்த அண்ணா சாலை, அண்ணா மேம்பாலம். அங்கே அதை ஒட்டி இருக்கக்கூடிய சுவத்துக்கிட்ட போனால் தான் அந்த டிராஃபிக்கே தெரியும். மற்றபடி பூங்காவுடைய உள்பகுதியில் நாம் நுழையும் போது இந்த போக்குவரத்து நெரிசலோ அல்லது எந்த சத்தமும் கேட்காத அளவுக்கு ஒரு நிம்மதியான ஒரு சூழல் இருக்குங்கிறத நீங்கள் அங்கே பார்க்க முடியும். கண்டிப்பாக பச்சை பசேல் என்ற அந்த புல்வெளிகளும் அங்கே இருக்கக்கூடிய அடர்ந்த மரங்களும் ஒரு மனதிற்கு இதமான ஒரு சூழல் உருவாக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அங்கே கேட்கக்கூடிய பறவைகளுடைய ஒலியை கேட்கும்போது ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே வந்திருக்கோம் என்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு ஒரு மனரம்யமான ஒரு இடமாக அந்த செம்மொழி பூங்கா திகழ்கிறது.
மருத்துவ குணம் கொண்ட தாவரங்கள் மற்றும் பல்வேறு வகையான நறுமண மலர்களை கொண்ட செடிகள் இவையெல்லாம் அங்கே அதிகமாக வளர்க்கப்படுகின்றன. சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் தூரம் அண்ணா சாலையில் அண்ணா மேம்பாலம்ங்கிறது ரொம்ப பிரபலமானது. அந்த இடத்துல தான் இந்த பார்க் அமைஞ்சிருக்கு. ரொம்ப தேட வேண்டிய அவசியம் இல்லை, ரொம்ப எளிதாக கண்டுபிடிக்கக்கூடிய அளவில் தான் இது அமைஞ்சிருக்கு. செம்மொழி தமிழ் பணிகளுடைய வளர்ச்சிக்கு சென்னையில் அமைக்கப்பட்ட பூங்காவான இந்த செம்மொழி பூங்கா தமிழுடைய முக்கியத்துவத்தை விளக்கக்கூடிய எண்ணத்தோடு உருவாக்கப்பட்டது. இதனுடைய வரலாற்று பின்னணி குறித்து சில முக்கியமான அம்சங்களை நம்ம இப்போ பார்ப்போம். செம்மொழி பூங்கா 2010ஆம் ஆண்டு தமிழக அரசால் உருவாக்கப்பட்டது. இது வந்து தமிழ் மொழியுடைய செம்மொழி பேரவைத்துறையுடைய ஒரு முக்கியமான ஒரு முயற்சியாக இருக்கிறது. இந்த பூங்கா ஆரம்பிக்கப்பட்டதுடைய நோக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், செம்மொழியின் மரபு, பண்பாடு மற்றும் இலக்கியத்தை பாதுகாக்கிறது, அதை பரப்புறது, உலகளாவிய நிலைப்பாட்டை பெறுறது, இந்த நோக்கங்களுக்காக தான் இந்த செம்மொழி பூங்கா உருவாக்கப்பட்டது. தமிழுடைய செழுமையான வரலாற்றையும் பண்பாட்டையும் வெளிப்படுத்த இது உதவுது. இப்போ பூங்காவில் இருக்கக்கூடிய வசதிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால், தமிழ் மொழியின் வளர்ச்சி, இலக்கியம், கலை மற்றும் பண்பாட்டுத்தன்மை பற்றிய தற்காலிக மற்றும் நிரந்தர காட்சிகள் அங்கே இருக்கின்றன. இந்த செம்மொழி பூங்காவில் தமிழுடைய முக்கியமான நிகழ்வுகள் மற்றும் விழாக்கள் வந்து கொண்டாடப்படுகின்றன. இப்போ இது வந்து தமிழ் ஆர்வலர்கள் மற்றும் பண்பாட்டு பிரியர்களை ரொம்ப ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதே போல் மாணவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து தமிழ் மொழி மற்றும் இலக்கியம் குறித்த ஆய்வுகளை மேற்கொள்றதுக்கு இந்த மாணவர்களுக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் இது பயனளிக்கிறது. இப்படி சென்னையில் இருக்கக்கூடிய செம்மொழி பூங்கா தமிழ் மொழியுடைய பெருமைகளை பரப்பக்கூடிய ஒரு முக்கியமாக இடமாக திகழ்கிறது. பாரம்பரிய தமிழ் கலைகள் மற்றும் விளையாட்டுகளை நடத்தக்கூடிய இடமாகவும் இது இருக்கிறது. தமிழ் மரபு மற்றும் பண்பாட்டு விழாக்களான தமிழ் மாசி மகளிர் திருநாள், பொங்கல் விழா, தமிழ் புத்தாண்டு போன்றவை வந்து இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இந்த பூங்காவை பற்றி சிறப்பான கையேடுகள், வழிகாட்டிகள் மற்றும் அறிமுக வீடியோக்கள் போன்றவை வந்து சுற்றுலாத்துறையால் தயாரிக்கப்பட்டு வழங்கப்பட்டுள்ளன. தமிழ் மொழி செம்மொழி அந்தஸ்து பெற்ற பிறகு செம்மொழியின் முக்கியத்துவத்தை பேணவும் வளர்ச்சியை உறுதி செய்யவும் செம்மொழி பூங்கா போன்ற திட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டன. செம்மொழி பூங்கா அந்த வகையில் தமிழுடைய பெருமையை பரப்பக்கூடிய ஒரு முக்கியமாக அமைப்பாக திகழ்கிறது மற்றும் தமிழ் மொழியுடைய மரபு, பண்பாடு மற்றும் இலக்கியத்தின் வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய தளமாகவும் அமைந்திருக்கிறது. செம்மொழி பூங்கா திட்டம் 2010ஆம் ஆண்டில் துவக்கப்பட்டு அதே ஆண்டில் வந்து நிறைவு செய்யப்பட்டு திறக்கப்பட்டது. இது வந்து ஒரு மிக குறுகிய காலத்தில் நிறைவு பெற்ற ஒரு திட்டம். ஏன்னு சொன்னால் தமிழக அரசுடைய முக்கியமான முன்னெடுப்புகளில் இதுவும் ஒன்றாக இருந்தது.
பொதுவாக வந்து குழந்தைகளை கூட்டு போகிறதுக்கு ஒரு கொஞ்சம் பெரிய இடமாக, ஒரு பெரிய கார்டன் மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்த்தோம்னா பெரும்பாலும் அது வந்து சிட்டியோட அவுட்டரில் தான் இருக்கும், நகரத்துடைய வெளிப்புறங்களில் தான் இருக்கும். அதுக்காக நீண்ட பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனால் இந்த செம்மொழி பூங்கா இருக்குது நகருடைய மத்திய பகுதியில், ஹார்ட் ஆஃப் the சிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு சென்னை நகரத்துடைய முக்கியமான பிரதான பகுதியான அண்ணா மேம்பாலத்தை ஒட்டியே இருக்குது. அதனால் குழந்தைகளை பெரியவர்கள் குழந்தைகள் போயிட்டு வந்து பார்க்குறதுக்கு மிகச் சிறப்பான இடம், மிக சரியான ஒரு இடம். இதுவரை பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பார்க்கலாம். வாகனங்களை நிறுத்துறதுக்கான ஸ்பேஸும் விட்டுருக்காங்க, அதுவும் நல்லா தாராளமான இடமா இருக்குது. சென்னை நகரவாசிகளும் மற்றும் சென்னையை நோக்கி வரக்கூடிய உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் அவசியம் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம் சென்னை செம்மொழி பூங்கா.